குட்டி பையன் முருகா, உன்னை வதம் செய்ய நரகாசுரனாகிய நான் வந்து கொண்டிருக்கிறேன். வாடா குட்டி பையா முருகா. குட்டி பையன் முருகா, உன்னை வதம் செய்ய நரகாசுரனாகிய நான் வந்து கொண்டிருக்கிறேன்.
சொல்றேன்ல, இங்கதான் இருப்பானா?
குட்டி பையன் முருகா, உன்னை வதம் செய்ய நரகாசுரனாகிய நான் வந்து கொண்டிருக்கிறேன். வாடா குட்டி பையா முருகா. குட்டி பையன் முருகா, உன்னை வதம் செய்ய நரகாசுரனாகிய நான் வந்து கொண்டிருக்கிறேன்.
கிளம்பிடுங்க, ஆத்துக்கு வந்துருங்கன்னு சொல்லு.
இங்க பாருங்க,
உள்ளதான் இருக்கு.
இதுலயே வச்சு காட்டிக்கோ.
அடுப்பு அங்க இருக்கு, எடுத்துக்கோ.
மாமாவுக்கு போன் பண்ணு.
நீங்க வாயா, டக்கு வந்து வாயா, ஏத்தி விட்டாருன்ட்டான்.
நீ போன் பண்ணு,
அதான் புட்டனே சொல்றேன்ல, இங்கதான் இருப்பானா?
முருகா, உன்னை வதம் செய்ய நான் வந்து கொண்டிருக்கிறேன். வா வா முருகா வா. வா. நர்வசனா உன்னை வதம் செய்ய. ஆ, ம். ஆ. என்ன போதும் போதும். ஆ, ஆ, குட்டி பையன் முருகா. ஆ, ஆ, ஆ.
எல்லாத்துக்கும் ஒரே சவுண்ட் போறான், இறங்கி வாய.
அப்படியே தேக்க தம்பி, அவர் பாட்டு எடுத்துட்டு போறாரு. அப்படியே தேக்க எடுத்துறாங்க.
வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா.
குட்டி பையன் முருகா.
ஆண்டவருக்கு தண்டாயுதபாணி சுவாமிக்கு அரோகரா. வேல் வேல் முருகா.
ஆ, வா, ஆ, குட்டி பையன் முருகா. ம். ஆ, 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 ம். வா குட்டி பையன் முருகா வா. ம்.
தீர்த்தம் தெளிச்சிடலாம். இப்போ எல்லாரும் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. தீர்த்தம் தெளிக்கணும்.
பொறுமை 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 தள்ளுங்க. எல்லாரும் சாமி பார்க்கலாம், அவசியம் மட்டும் தள்ளுங்க. அப்படியே போ, ஒரு ஆள்
துன்பம் போம் நெஞ்சில் பனி போர்த்து செல்வம் பழித்து தனித்தோங்கும் நிச்சயம் கைகூடும் நிமலனருள் கந்த சஷ்டி கவசந்தனை அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஸ்டருக்கு உதவும் செங்கதிர்வேலும் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனனா கையில் வேளாளனை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா என் திசை போற்ற மந்திர வடிவே வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச குலமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தமும் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனா சடுதியில் வருக. ரகண பவ சரரரரரர ரிகண பவ சரி ரி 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 வின பவ சரவண வீரா நமோ நம நிபவ சரவண நிர நிர நிரண வசர கணப வருக வருக. அசுர குடி கெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் 12 ஆயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தனை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் மலையுடன் சவுக்கும் உயிரொளி சவுக்கும் உயிரையும் கிளியும் கிளியும் சவுக்கும் கிளரொளி ஐயும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகன் நீயும் தனியொளி யவ்வும் குந்தலியாம் சிவகுகன் தினம் வருக. ஆறு முகமும் மணிமுடியாரும் நீரிரு நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் நீராறு செவியில் இளவு குண்டலமும் ஆறிரு இறங்க ஒழிப்பும் சுழுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூளை சயங்குன்பம் சொக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல் பிரிதி பக்க பிளவை படத்தொடை வாழை கடுவன் கடுவன் கைத்தால் சிலந்தி பற்பு கரணை பருவரையாக்கும் எல்லா பிணியும் என்றனை கண்டார் இல்லாதோர நீ என கருவாய் ஈரே உலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மன்னார் அரசரும் மகிழ்ந்துறவாக உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சைலொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே இல்லை என்றன்பாய் பிரியம் அளித்து மைந்தன் மீதும் மனமகிழ்ந்தருளி தஞ்சமென்றடியார் தழைத்திட அருள் செய். கந்த சஷ்டி கவசம் பாலன் தேவராயன் பகங்கதை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆச்சாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவதுவாகி கந்த சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் 36 கொண்டு ஓதிய ஜெபித்து உகந்து நிரவிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் இசை மன்னர் என்பர் சேர்ந்தது அருள்வர் மாற்றார் எல்லாம் பேய்கள் கொள்ளாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்துரு சங்காரத்தடி அறிந்தனதுள்ளம் அஷ்டலட்சுமிகளை வீரலட்சுமிக்கே விருந்துணவாக சூரபத்மாவை குமித்த கையதனால் இருவர் தேர்ந்த துருவந்த முதலித்த குருபாலன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தாட்கொள்ள என்றனதுள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி தேவர்கள்.
ஞானவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் இறைவனுக்கு, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுக்கு, பழனி பால தண்டாயுதபாணிக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, திருத்தணி ஆண்டவனுக்கு, பழமுதிர்ச்சோலை பாலனுக்கு, மருதமலை மருதாச்சல மூர்த்திக்கு, கந்தனுக்கு. சேவற்கொடி ஏந்தியவனே, பகைவன் சூரபத்மன் மீது இரக்கம் காட்டிய கருணாமூர்த்தியே, தாமரை போன்ற குளிர்ந்த கடைக்கண் காட்டி எங்கள் வாழ்வை மேன்மை பெறச் செய்வாயாக. குமரமூர்த்தியே, முருகப்பெருமானே, தாராசுரனை அழித்தவனே, தேவசேனாபதியே, சஷ்டிநாதனே, சங்கரன் மைந்தனே, குன்றுதோறும் அமர்ந்தவனே, சரவணனே, சண்முகனே, ஆவினன் குடியில் அருள் புரியும் குழந்தை வேலாயுதனே, ஞான சுடரொளியே, பன்னிருக்கை பரமனே, முக்திக்கு வித்தானவனே, உமது அருளால் நாங்கள் உடல் நலமுடன் வாழ வழிகாட்டுவாயாக. கடம்பனே, கார்த்திகேயனே, பங்குனி உத்திர நாயகனே, சூரசம்ஹாரனே, இடும்பனுக்கு அருளிய இனியவனே, சரவண பவனே, வேல்முருகனே, மருதாச்சலமூர்த்தியே, சண்முகத்தரசே, ஓம் எனும் பிரணவத்தின் உட்பொருளே, மனம், மொழி, மெய் மூன்றிலும் உன் திருவடிகளை சந்திக்கும் பாக்கியத்தை தருவாயாக. தனக்கென எதையும் வைத்துக் கொள்ளாமல் தன்னை நாடி வரும் அடியார்களுக்கு எல்லா வளங்களையும் வாரி வழங்குவதற்காக ஆண்டி கோலத்தில் வீற்றிருப்பவனே, தாயினும் சாலக் குறைந்து அருள்பவனே, எங்களிடம் சாந்தமும் சந்தோஷமும் நிலைத்திருக்க அருள் புரிவாயாக.
தீர்த்தம்
இந்த சஷ்டி நாளில் சூரனை வதம் செய்தது போல எங்கள் மனதில் மாயை போன்றவற்றை அறுத்தெறிந்து இந்த நல்ல நாளில் உன்னை ஒரு கணமோதும் நினைப்பவருக்கு மக்கட்பேறு, செல்வம், அரசு வேலை, தொழில் விருத்தி, கடன் அகல, வீட்டில் மன அமைதியும் மன மகிழ்ச்சியும் தந்து உதவுமாறு குளித்தலை பால தண்டாயுதபாணியே எங்களுக்கு அருள் புரிவாயாக.
வேணும்
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.
என்ன குடிக்கிறது தண்ணியா? இதை குடிச்சிட்டு தான் வந்தாங்களே இந்த வாட்டர் பாட்டில கொஞ்சம்
அவங்களுக்கு தீர்த்தம்.
குடிச்சிட்டு கொடுங்க. அவரும் அதுக்கு தான் வாங்கினாரா?
ம்.
நானும் போட்டு தான் வாங்கினேன். கிளியாத கவரா கொடு தம்பி. அவர் வேற தானே.
நாளைக்கு என்ன அலங்காரம் பாலா? ம், சஸ்பென்ஸ் சஸ்பென்ஸ்.